இன்னி வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு என்ன பிடிக்குமா எங்கள் அண்ணனை பிடிக்குமான்னு கேட்டால் எங்கள் அண்ணன் தான். இன்றைக்கி நான் வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக ஃபோன் வராது, 2 நாள் ஆச்சுனாலும் ஃபோன் வராது. நான் ஏன்னு யோசிக்கவே மாட்டேன். ஏன்னா அவங்க மைண்ட் செட்டில் என்னென்னா, என் பிள்ளை சின்ன பையன் வந்து அவன் எங்கே போனாலும் அவன் சேஃபாக இருப்பான், பத்திரமா இருப்பான், அவன் கரெக்டாக வந்துடுவான்னு அவங்க திங்க் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு ஒரு கால் வராது, எதுவுமே வராது. அந்த இடத்துல எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு தைரியம். காலேஜ் வந்துட்டேன்னா சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்க மாட்டாங்க. அது அவங்க தப்புலாம் சொல்ல மாட்டேன் நான். அவங்களுக்கு அந்த நம்பிக்கை நான் கொடுத்துட்டேன். நான் இன்ஸ்டால 100K அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்லாம் வெட்டினாங்க பசங்க. நான் இவன் சாதிச்சான் கேக்லாம் வெட்டுறானுங்க பசங்க அப்படின்னு டிமோட்டிவ் பண்ணார். அவர் டிமோட்டிவ் பண்ண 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 தான் நான் இங்கே வந்துட்டு இருக்கிறேன்.
நீ பண்ணுறத நான் வந்து பெருமையாக பேசுனேன்னு வச்சுக்கேன், என்னுடைய அப்பா என்ன பெருமையாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அச்சீவ்மெண்ட் வந்து உனக்கு ட்ராப் ஆகிடும். நான் நீ சரியாக பண்ணலை அப்படின்னு சொன்னாதான் உனக்கு பண்ண தோணும். நான் அப்படி தான் இருந்தேன். எங்கள் அப்பா என்ன சொன்னார், +2 ஃபெயில் ஆகிட்டேன்ட்டு தலைக்கீழே தொங்க விட்டு என்ன அடிச்சார் எங்கள் அப்பா என்ன. நீ உருப்பட மாட்டே, நீ உருப்பட மாட்டே, நீ அவ்வளோதான், நீ கடைசி வரைக்கும் மாடு தான் மேய்க்க போகிறேன்ட்டு அவன் சொல்கிறான். அந்த டிமோட்டுன்னு எங்கள் அப்பா எனக்கு பண்ணார். அதை தான் நான் இப்போ என் பையனுக்கு பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்கிட்ட 150 பேர் என்கிட்ட ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்க சார். ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். எங்கள் அப்பா சொன்னது நீ மாடு மேய்க்க போகிறேன்ட்டு.
இப்போ இந்த டிமோட்டிவேஷன் பண்ணுறதுங்கிறது வந்து நீங்கள் அப்பா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டீங்களா? வந்து ரெண்டு பசங்களுக்கு பண்ணுறீங்களா இல்லை?
ஆமாம் சார். இல்லை பெரியவன் வந்து அப்படி இல்லை சார்.
இல்லை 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 இல்லை
பெரியவன் வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவான்.
அப்படின்னு கிடையாது. அவன் தான் செல்ல புள்ள வீட்டில். என்னை வந்து ஒரு ஒரு துள்ளி கூட கண்டுக்க மாட்டாங்க. ஏய் நீ பொறுக்கிடா போடா அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி என்னை வீட்டில் கூப்பிடுறதே எல்லாருமே சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே டேய் பொறுக்கி பொறுக்கின்னு தான் சொல்லுவாங்க. எப்பவுமே என்ன நீ பொறுக்கின்னு சொல்லு, எங்கள் அண்ணனை நீ என்றைக்கும் தப்பாக சொல்லாத, அவனை நீ செல்லமாகவே பார்த்துக்கோன்னு இன்னி வரைக்கும் நான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி எங்கள் அண்ணனுக்கு காசு இல்லை, அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னா இவங்களுக்கு தெரியாமல் நான் எங்கள் அண்ணனுக்கு அனுப்பிச்சி விடுவேன். அவன் கேட்க மாட்டான் சார், அவன் காசு வீட்டில் இவங்களும் அனுப்ப மாட்டான். ஆனாலும் அவன் மேலே ஸ்ட்ரிக்ட் இருக்கும். வீட்டுக்கு ஒழுங்காக வந்துரு 9 மணிக்கெலாம். நான் வீட்டுக்கு போக மாட்டேன், நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு போக மாட்டேன். என்ன ஒரு கேர் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் அவன் வீட்டுக்கு போகலன்னா கேர் பண்ணுவாங்க.
அதுதான்ப்பா நானும் சொல்கிறேன், உனக்கு புரியலையா? உங்கள் தாத்தா எனக்கும் உங்கள் பெரியப்பாக்கும் என்ன பண்ணாரோ அதை தான் நான் இன்றைக்கி உனக்கு பண்ணிகிட்டு இருக்கேன்.
தாத்தா பண்ணாரு, அவரு பண்ணாரு, இவரு பண்ணாருன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் வந்ததுலேருந்து ஷோவில் என்ன பேசுகிறீங்க? தப்பு தப்பாக பேசினே இருக்கீங்க இந்த ஷோவில்.
தப்பு தப்பாக எதுவும் பேசலையே சார். பையனை டிமோட்டிவேஷன் தான் பண்ணுறேன் சார்.
சார் நீங்கள் வந்ததுலேருந்து சரியாக பேசுகிறீங்களா?
கரெக்டாக தான் சார் பேசிகிட்டு இருக்கேன்.
இந்த ஷோவில் நான் கேட்ட கேள்விக்கு எதுவுமே நீங்கள் சரியாக பேசவே இல்லை சார். நீங்கள் சரியாகவே பேசல சார். இப்போ நான் உங்களை டிமோட் பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் பாசிட்டிவாக பேசுங்க சார்.
அப்படிதான் சார்.
இவ்வளோ பேர் முன்னாடி நான் உங்களை டிமோட்டிவேட் பண்ணல இல்லையா?
ம்,
இது உங்களுக்கு வலிக்குதா இல்லையா?
அதுதான் சார் நான் சொல்கிறேன். நான் கரெக்டாக பேசிகிட்டு இருக்கேன்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.
நான் இருங்க சார், இருங்க சார், நான் கேட்ட கேள்வி இப்போ நான் இத்தனை பேருக்கு முன்னாடி என் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரியாக தான் பதில் சொன்னீங்க. ஆனால் நான் உங்களை என்ன சொன்னேன்? ஒரு ஷோவில் நீங்கள் வந்து சரியாக பேச தெரியாமல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? அப்படி இல்லைன்னா மைக் வச்சுட்டு நீங்கள் வெளில போங்கன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சரியாக இருக்குமா? என்னடா நம்ம சரியாக தான் பேசிகிட்டு இருக்கோம், இவர் ஏன் நம்மளை இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்காரு உங்களுக்கு தோணுதா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் சார்.
இது உங்களுக்கு எவ்வளோ சார் வயசாகுது?
45 சார்.
45 வயசான அனுபவம் உள்ள பல சூழ்நிலைகளை கடந்து வந்த ஒரு மனிதனான உங்களுக்கு இது தோணும் போது 23 வயசு 24 வயசு பையனை இப்போதான் அவன் அடுத்த ஜென்ரேஷனை பார்க்க போகிறான். உங்கள் தாத்தா பண்ணாரு, உங்கள் அப்பா பண்ணாரு, நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கல்ல, தப்பு சார் அது.